எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தேவன் அநாதி தேவன், அவர் நமக்கு அடைக்கலமானவர், தலைமுறை தலைமுறைக்கும் நம்முடைய தேவன். அந்த தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற போது இப்படி சொல்லுவார்கள், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனுமாய் இருக்கிற கர்த்தாவே என்று சொல்லி ஜெபிப்பாங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் முற்பிதாக்களின் தேவன், தலைமுறை தலைமுறைக்கும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் தேவன். ஆண்டவர் தம்மையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தும் போது அப்படித்தான் வெளிப்படுத்துகிறார். மோசேயை பார்த்து ஆண்டவர் வெளிப்படுத்தும் போது சொல்லுகிறார், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் அநாதி தேவன், அங்கே தலைமுறை தலைமுறைக்கும் தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிதாக்களின் தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிதாக்களுக்கு தேவன் எதை சொன்னாரோ அதை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அவர் வாக்கினால் சொல்லுகிறதை கரத்தினால் நிறைவேற்றுகிறதை போல வாக்குத்தத்தமானது நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியதாகவே இருக்கிறது. ஆகவேதான் இந்த அநாதி தேவன் உங்களுக்கு இருப்பதினால் நீங்கள் ஒரு நாளும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு நாளும் தடை மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாக்கு கொடுத்தவர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிற போது இப்படி சொல்லுகிறார். ஓசியாவின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 4வது வசனத்துல, நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் நான் உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராய் இருக்கிற. நான் மாறல்ல, என் வார்த்தைகள் மாறல்ல, என்னுடைய வாக்குத்தத்தங்கள் மாறல்ல, உன் மேல வைத்திருக்கிற கிருபை வரங்கள் மாறல, உன்மேல் வைத்திருக்கிற நோக்கங்கள் மாறல. நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து எப்படி அழைத்து வந்தேன்? நீங்க அதை சற்று சிந்தித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில பார்வோனின் கொடிய அடிமைத்தனத்துல வாழ்கிற போது, இரும்பு விலங்குகளுக்குள்ள உட்பட்டு இருக்கிற போது, தேவன் அவர்களை நெருக்கத்தில் இருந்து, இடுக்கத்தில் இருந்து, மகா உபத்திரவத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கினார். ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் அவர்களை தேவன் நடத்தி வந்தார். அவர்களுக்கு முன்னாக இருந்த செங்கடலை தேவன் பிரித்தார். அவர்களுக்கு முன்னாக சத்துருக்கள் எழுந்து ராஜாக்கள் யுத்தம் பண்ண வந்த போதிலும் தேவன் அவர்களுக்காக யுத்தம் பண்ணி அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அவர்களுக்கு முன்னாக யோர்தான் பிரவாகித்து ஓடுகிற போதிலும் அது ரெண்டாக பிரித்து அங்கே யோர்தானை கடக்க பண்ணினார். அவர்களுக்கு முன்னாக அங்கே எரிகோ கோட்டை தடையாக நின்ற போதிலும் ஆண்டவர் அதை உடைத்து தேசத்தை சுதந்திரிக்க பண்ணினார். இரவும் பகலும் மேக ஸ்தம்பமா, இரவில் அக்கினி ஸ்தம்பமா இருந்து நடத்தினார். தூதர்களின் அப்பத்தை கொடுத்தார். அவர்கள் கால்கள் வீங்கவில்லை, பாத ரட்சம் தேய்ந்து போகவில்லை, அவருடைய வஸ்திரம் பழமையாய் போகவில்லை. பகலிலும் இரவிலும் ஆண்டவர் கூட இருந்து நடத்தி வந்த அந்த தேவன். அதனாலதான் சொல்லுகிறார், எகிப்து தேசத்திலிருந்து உன்னை நடத்தி வந்தது முதல் நான் உன் தேவனாய் இருக்கிறேன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஒரு எகிப்தின் அடிமைத்தனம் தானே. பாவம் என்ற எகிப்து, சாபம் என்ற எகிப்து, பிசாசு என்ற எகிப்து, அங்கே நம் கொடிய உபத்திரவப்படுகிற போது தேவன் தம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் எங்களை இது மட்டும் நடத்தி வருகிறார். என் தாயின் கர்ப்பத்தில் உண்டானது முதல் என்னை தாங்கி தப்புவித்து வருகிறார். அந்த தேவன் மாறாதவர், அவர் என்றென்றைக்கும் இருக்கிறார். அநாதி தேவன். அந்த தேவன் உங்களோடு இருக்கும் போது, தேவன் உங்கள் பட்சமாய் இருக்கும் போது எதை கண்டு நீங்கள் பயப்படலாம்? உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உங்களை தெரிந்து கொண்டவர் உண்மையுள்ளவர், உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் உங்களோடு இருக்கும் போது நீங்கள் ஒரு நாளும் தளர்ந்து போவதில்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? சோர்ந்து விட்டீர்களா? தளர்ந்து விட்டீர்களா? கலங்கி விட்டீர்களா? இந்த மாலை காலை வேளையிலும் தேவன் உங்களோடு இருந்து உங்களை பலப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? உங்களை நேசிக்கிற தேவனே, நீர் எங்களுடைய தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிற தேவன், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனாய் இருக்கிறவர், எங்கள் பிதாக்களின் தேவனாய் இருக்கிறவர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எகிப்தில் இருந்து எங்களை விடுதலை ஆக்கி வந்த தேவன், இன்றைக்கு மற்றும் எங்களை நடத்தி வருகிற தேவன், உம்முடைய பிள்ளைகளோடு நீ இருக்கும் போது அவர்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டியதில்லை. ஆமப்பா, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை தைரியப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும், ஸ்திரப்படுத்தட்டும். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் தேவனாய் இருக்கிறார், கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.